வணக்கம், அருவாப்பெட்டி தயாரிப்பாளர் செந்தில் தீபா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஊருக்கு என்ன பார்சல் போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. செந்தில் தீபா பிளாக் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். என்னங்க, எந்த ஊருக்கு என்ன பார்சல்?
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த அருவா பெட்டி தருமபுரி போகுது. தருமபுரி டிஸ்ட்ரிக்கு போகுது இந்த அருவா பெட்டி. நான் இதனுடைய அட்ரஸ் கரெக்டாக உங்களுக்கு சொல்லணும்னா மொபைலில் பார்த்தா தான் தெரியும். ஆர்டர் பண்ணிக்கிறாங்க. ஒரே நிமிஷம் பார்த்துட்டு சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஒரு பெட்டி அருவா, இந்த அருவா பெட்டி பெல்ட் வச்சு அட்டாச் பண்ண போகிறேன்.
சரிங்க.
நிறைய பேர்த்துக்கு பதியம் வைக்க தெரியறதில்ல. அந்த பதியம் வைக்கிற வீடியோ வந்து இதில் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. பெட்டி எப்படி பதியம் வைக்கலாங்கிறத அந்த வீடியோவில் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் தெரியாதவங்க பதியம் வச்சு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு பதியம் வைக்க தெரியறதில்ல. அதுக்கு வேண்டிய இந்த வீடியோ. இந்த பெட்டி பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலர் கஸ்டமர், இவர் ஆல்ரெடி வாங்கிக்கிறாரு, விழுப்புரம் டிஸ்ட்ரிக்கு. இவருக்காக இந்த ரெகுலருக்காக கஸ்டமருக்காக இந்த பெட்டி அனுப்ப போகிறோம். இவர் ஆர்டர் பண்ணிக்கிறாரு. ஒரு பெட்டி மட்டும் போதுன்ட்டார். பெல்ட் பழைய பெல்ட்டே நல்லா இருக்குது, அதனால் அதே போதுன்ட்டாரு. அதனால் இந்த பெட்டி மட்டும் பாருங்க, குண்டு பெட்டியே சூப்பரான பெட்டி, ஒரு அடி சைஸு. நம்ம பதநீர் இறக்குறதுக்கு, கல் இறக்குறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அந்த சைடு பாண்டிச்சேரி அந்த சைஸ்க்கான பெட்டி இது பார்த்தீங்கன்னா. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஆயிலில் பதப்படுத்தின பெல்ட்டு, இதைத்தான் நம்ம இந்த கஸ்டமருக்கு வச்சு கட்டி அனுப்ப போகிறோங்க. இந்த பெட்டியுமே இந்த பெல்ட் எங்கே போகுதுன்னு கரெக்டாக நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. எங்கே எந்த ஊருக்கு போகுதுன்னு இப்போ மொபைலில் பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். நம்மளுக்கு அட்ரஸ் போட்டு விட்ருக்கிறாரு அவர். ஒரே நிமிஷம் அப்படியே லைன்லேயே பார்த்துட்றேன்.
அவங்களோட அட்ரஸ் பார்த்தீங்கன்னா தெளிவாக போட்டிருக்கிறாங்க. பின்கோடு நம்பர்லேருந்து தெளிவாக போட்டிருக்கிறாங்க.
தருமபுரி தாங்க, தருமபுரி தான். இவர் வந்து இப்போ புது கஸ்டமர். இவர் வந்து நம்ம வீடியோ பார்த்து வந்திருக்கிறாரு, ஃபாலோ பண்ணி வந்துட்டார், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டார், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இந்த மாதிரி பெட்டி வந்து பதியம் வச்சு நீங்களே கொடுத்துருங்க, எனக்கு தெரியாதுன்னாரு. அதுக்கு வேணும் நம்ம பதியம் வைக்க போகிறோம். கிட்ட வாங்க, பதியம் வைக்கிறது எப்படின்னு பார்த்துக்கலாம்.
பாருங்க, 4 ஹோல்ஸ் போட்டாச்சு பெட்டியில்.
பெட்டியில் பார்த்தீங்கன்னா இங்கே 2 ஹோல்ஸ் இருக்குது. உள்ள நாங்களே ரெடி பண்ணி கொடுத்துருப்போம். இந்த 2 ஹோல்ஸ் இருக்குது. இந்த நீங்கள் உங்களுக்கு வர்ற பெட்டியில் உள் பக்கம் மட்டும்தான் அந்த 2 ஹோல்ஸ் வளையத்தில் இருக்குது. நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து அந்த வளையத்துக்கு நேரு இந்த இடத்துக்கு 2 ஹோல்ஸு, இந்த இடத்துக்கு 2 ஹோல்ஸ். நீங்கள் ஒரு 2 இன்ச்சு பெல்ட் ஆகுதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பெல்ட்டை வச்சு இப்படி ஹோல்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி வச்சு ஹோல்ஸ் பண்ணிக்கங்க. 1.5 இன்ச்சு பெல்ட் ஆகுதுன்னா இன்னும் கொஞ்சம் மேலே வரும். உங்களுக்கு எப்படி பெல்ட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஹோல்ஸ் பண்ணிக்கலாம். பெட்டி மட்டும் நம்மக்கிட்ட வாங்குனீங்கன்னா இது வந்து நீங்கள் பெரிய இது இல்லை, நம்ம ட்ரில் வச்சும் போட்டுக்கலாம். இல்லாட்டி ஒரு கம்பியை காய வச்சு இதில் விட்டிங்கன்னா அந்த இடத்துக்கு ஓட்டையாயிரும். பெரிய வித்தை ஒன்றும் இல்லைங்க, ஈஸியாக நம்ம ஓட்டையை போட்டுக்கலாம். இப்போ பதியம் வைக்கிறத பார்த்துடலாம் வாங்க. 4 ஓட்டை போட்டால் 2 இன்ச்சு பெல்ட்டுக்கு ஒரு துணி வச்சு தான் நீங்கள் பெல்ட்டே கட்டணும் இந்த இடத்துக்கு, இல்லாட்டி பெல்ட் கட் ஆயிரும் இந்த இடத்துல.
எதுக்குங்க துணி வச்சு கழட்டுறீங்க? அப்படிங்களா?
ஆமாம், அதனால தான் நம்ம துணி வச்சு எல்லாத்துக்குமே வர எல்லா வீடியோவிலையும் நம்ம இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ போட்டிருப்போம், அந்த பதியம் வைக்கிற வீடியோ.
ம்.
வர இப்படி வச்சுட்டு இந்த மாதிரி இந்த நம்ம டொயினை வச்சு தான் கட்ட போகிறோம்.
இது வந்து பேக்கிங் நாடா.
நான் பேக்கிங் நாடா.
ம்.
இது நல்லா பிடிச்சிக்கு, நல்லா டெம்பர் நல்லா இருக்குது.
சரி.
ஆனால் நல்லா ஓரளவுக்கு நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இந்த பேக்கிங் நாடாவில் கட்டினீங்கன்னா ரொம்ப நாளைக்கு உழைக்கி அருந்துராது சீக்கிரம் வந்து பேக்கிங் நாடா.
ம். அதாங்க. துணி வச்சு கட்டும்போது நல்லா ஒரு
ஆமாம், துணி வச்சு கட்டும்போது நல்லா ஸ்ட்ராங் ஆயிடுவாருங்க. இப்படி ஒரு சுற்று உள்ளே விட்டுட்டு இந்த சுற்றுனது வந்து இந்த பெல்ட் கடி விட்டுறணும்.
ஸ்ட்ராங்காயிரும். சரிங்க. ம் ம்.
அப்போ தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. இப்போ நான் சுற்றி விட்டதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி நல்லா திருக்கள் இல்லாத அப்படியே டேப்பை பிடிச்சிக்குங்க. ஒரே நேர் வர மாதிரி திருக்கள் இல்லாத டேப் பிடிச்சிட்டு ஒன்று மேலே ஒன்று இப்படி ஒரு 6 சுற்று விடணும். ஒரு சைடுக்கு 6 சுற்று பாருங்க. நல்லா அப்படியே திருக்கள் இல்லாத வரணும். உள்ளே பார்த்தாலும் ஒன்று மேலே திருக்கிட்டு ஏறக்கூடாது, நேராக வரணும். திருக்கள் இருந்துன்னா எடுத்து போட்டு மறுபடியும் இது பண்ணிடுங்க, ரெடி பண்ணி மறுபடியும் சுற்றிடுங்க.
அவர் நண்பர் கட்டி தர சொல்லி ஆர்டர் பண்ணிட்டாருங்க.
எல்லாருமே கட்ட தெரியாதவங்க தான் மேக்ஸிமம் வர்றாங்க. புது பழக்கம், அதனால் கட்டி கொடுத்துருங்க அப்படின்றாரு. அப்புறம் என்ன பண்ணுறது, நம்ம வந்து கட்டி கொடுக்குறக்கு எது நம்ம எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ண போகிறதில்ல, ஃப்ரீ தான்.
அதான் அதாங்க. ம்.
நம்மக்கிட்ட பெட்டி வாங்குறவங்க எல்லாத்துக்குமே ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுக்குறோம்.
கஸ்டமர் இப்போ நம்மளகிட்ட வாங்குறாங்க, அப்புறம் நம்மக்கிட்ட.
ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம் எல்லாத்துக்குமே வந்து ஜம்முன்னு பதியம் வச்சு கொடுத்துட்றோம். ஒரு 5 to 6 சுற்று இப்படி சுற்றிட்டு எப்படிங்கிறத சொல்கிறேன் உங்களுக்கு.
ம்.
அப்போ 5 6 சுற்று சுற்றின பின்னாடி பாருங்க, இந்த சைடு எடுத்துக்கங்க. இப்படி சைடாக போட்டு இப்படி கிராஸாக கொண்டு வரணும். இப்படி கிராஸாக கொண்டாந்து நல்லா ஒவ்வொரு டைமுக்கு இழுத்துக்குங்க, நல்லா இழுத்து சுற்றுங்க. எப்பவும் போல் மறுபடியும் இப்படி ரவுண்டாகவே சுற்றிக்குங்க. இப்போ மறுபடியும் ஒரு 5 to 6 சுற்று இப்படி ரவுண்டாகவே சுற்றிடுங்க. நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு டைம் இழுத்துக்குங்க நல்லா. அப்போ தான் வந்து நல்லா இருக்கு, நல்லா பெல்ட் வந்து உங்களுக்கு லூஸே ஆகாது, ஜம்முன்னு இதாக்கி. இந்த நண்பர் வந்து என் வயிறு கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதனால் கொஞ்சம் பெல்ட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற பெல்ட்டு போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அவருக்காக கொஞ்சம் லென்த்தாக இருக்கிற பெல்ட்டு 4.5 அடி பெல்ட்டே போட்டிருக்கிறோம். நிறைய பேர்த்துக்கு பெல்ட்டை கட் பண்ணிட்டே வீசுவோம். ஆனால் இவருக்கு வந்து பெல்ட்டு பத்தாதுன்னு சொல்லியிருந்தார். நான் கொஞ்சம் உடம்பு எல்லாத்துக்குமே 4 அடி பெல்ட்டு தான் போடுவோம்.
எல்லாத்துக்குமே 4 அடிங்க பெல்ட்டுங்க. ம்.
இவருக்கு 4.5 அடி பெல்ட்டு.
சரி.
உங்களுக்கு இந்த மாதிரி உடம்பு கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா சொல்லிடுங்க ஃபஸ்ட்டு, பெல்ட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு விட்றலாம். அதுக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் எதுவும் நீங்கள் பே பண்ண தேவையில்லை.
அதான் அதாங்க.
பாருங்க, இப்படி மறுபடியும் வந்து 5-6 சுத்துக்கும் பிறகு மறுபடியும் இப்படி கிராஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்களா? எடுத்துட்டு மறுபடியும் இதில் கீழே விட்டுக்குங்க. பாருங்க, நேர் எடுத்துக்கோணும் ஃபஸ்ட்டு. ஃபஸ்ட்டு நேர் தான் முக்கியம் நம்மளுக்கு. இப்படி எடுத்துட்டு இதுக்குள்ள விட்டுருங்க.
திருக்கல் மட்டும் வராமல் இருந்தால் சரிங்க.
ஆமாங்க, நேராக வரணும். எங்கே பார்த்தீங்கன்னாலும் தெருக்கள் நேர் வரணும். சரிங்களா? இப்படி போகணும். அதே மாதிரி இதில் வர வர கட்டு ரொம்ப அதிகமாகிடுச்சு, டைட் ஆகிடுச்சு.
ஆமாங்க. ம்.
இது பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி டைட் ஆகிடுச்சுன்னா ஒரு திருப்புளி இருந்துன்னா இப்படி கொஞ்சம் இப்படி உள்ள விட்டு இப்படி ஷேக் பண்ணிங்கனாவே அந்த ஹோல்ஸ் பெருசாயிரு. அதே மாதிரி மறுபடியும் வருங்க, இப்படி விட்டிங்கனாலே போதும், ஈஸியாக வந்துரு.
அவ்வளோதான், ஜம்முன்னு ஆயிடுச்சுங்க.
ஜம்முன்னு ஆயிடுச்சு பாருங்க, சூப்பராக இருக்குது.
உள்ளே மட்டும் மழுக்கு போட்டு கட்டி விட்ருங்க. அப்போ தான் வந்து உள்ளே வந்து அப்படியே மழுக்கு போட்டு விட்ருங்க. அப்படியே வந்து டைட்டாக வளையத்துக்குள்ளே வர மாதிரி மழுக்கு போட்டிங்கன்னா வேலை முடிஞ்சுது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த பெட்டியில் பதியம் வச்சாச்சு. இந்த அண்ணனுக்கு வேண்டி வார் கொஞ்சம் பெருசாக கேட்டிருந்தாரு. அவருக்கு வேண்டி வார் மட்டும் பெருசாக கொடுத்துருக்குறோம். பெல்ட்டு வார் பெல்ட்டுன்னு சொல்லுவோம். இது வந்து leather belt, leather ஆயிலில் நினச்ச லெதர் பெல்ட்டு செம்மையாக அவருக்கு ரெடி பண்ணியாச்சு.
leather belt ஆயிலில் நனைய வச்சு
பதநீர் இறக்குறதுக்கு, கல் இறக்குறதுக்குன்னு நம்ம கூட சொல்லலாம். பதநீர் இறக்குறதுக்கு யூஸ் பண்ணலாம். கல் இறக்குறதுக்கு உங்கள் ஏரியாவில் கல்லுக்கு அனுமதி இருந்ததுன்னா கல் இறக்குறதுக்கு யூஸ் பண்ணலாம். பாண்டிச்சேரி எல்லாம் கேரளாவில் கல் இறக்குறதுக்கு அனுமதி இருக்குது. அதுக்கான நம்ம பெட்டி தான் போகுதுங்க. அது நம்ம ஏரியாவில் அனுமதி கிடையாது. நம்ம ஏரியாவில் நம்ம சுண்ணாம்பு அடித்த தெளிவுன்னு சொல்லுவோம் நாங்கள். பார்த்தீங்கன்னா பதநீர் அதுதான் நம்ம ஊரில் கிடைக்குங்க. அதுக்குண்டானது இந்த மாதிரி பெட்டி தான் கேட்பாங்க. உங்களுக்கும் தேவைப்பட்டதுன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம நம்பர் கொடுக்குறோம், நீங்களும் வாங்கிக்கலாம். தேவைப்பட்டதுன்னா பாருங்க, எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதனோட பேக்கிங் வீடியோவும் பார்த்துடலாங்க.
பார்க்கலாம். பேக்கிங் பண்ணுறேன் பாருங்கள். வெளியூர் parcel,
பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பெட்டி பார்த்தீங்கன்னா கரெக்டாக உள்ள அட்டை பாக்ஸில் வச்சு கொஞ்சம் சைடாக திருப்பி விட்டோம்னா கரெக்டாக வந்துடும். கரெக்டாக இருக்குது. ஒரு பெட்டி 2 விசிட்டிங் கார்டு போட்டுடலாம். அவங்க தேவைப்பட்டதுன்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு வேண்டி 2 விசிட்டிங் கார்டு உள்ளே போட்டுருவோம். எப்பவுமே எல்லா பார்சல்லையுமே நம்ம விசிட்டிங் கார்டு 2 போட்டுருவோம். மாதத்தில் 1000, 2 மாதத்துக்கு ஒரு டைம் 1000 விசிட்டிங் கார்டு அடிக்கணும். இப்படி உள்ளே 2 2 போட்டு விட்டு மேலே மாட்டி விட்டால் ஒரு பார்சலுக்கு 3 விசிட்டிங் கார்டு. அப்புறம் வார viral கொடுக்குறது இப்படி இதாகிருதுங்க. நீங்க வண்டி போட்டுருவோம். பேக்கிங் அந்த டேப்பு வேறு நேற்றுக்கு முடிஞ்சு போச்சு. அதனால் ஒயிட் கலர் டேப்பே தான் இருந்தது, அதையே அடிச்சு விட்றலாம். இன்னைக்கு ஒன்று கையோட அட்ரஸும் ஒட்டிடலாம். அதுக்கு
பர்சனல் கொரியர் தான் பண்ண போகிறேங்க. அவங்களோட அட்ரஸ் எழுதி ஒட்டியாச்சுங்க பார்சல் மேலே. அதாவது ஆதார் கார்டில் என்ன அட்ரஸ் இருக்குதோ அந்த அட்ரஸ் அப்படியே கொடுத்துருக்குறாங்க. அந்த அட்ரஸை அப்படியே எழுதி ஒட்டியாச்சுங்க. அவங்களுக்கு கை கிடைக்கிறதுக்கு அவங்களுக்கு சௌகரியமாக இருக்குங்க. அட்ரஸ் ஃபுல் அட்ரஸ் இருந்ததுனாக்கா.
தருமபுரி போகிற பெட்டி இதை நம்ம பதியம் வச்சங்களா பார்த்தீங்களா, அந்த பெட்டி அப்படியே பாருங்க, இதுக்குள்ள வச்சிடலாம். விசிட்டிங் கார்டு உள்ள போட்டுக்கலாம். பெட்டியில் பெல்ட் வச்சு கட்டினது.
ஒரு துளி கூட டேமேஜ் இல்லாத உங்களுக்கு வந்து சேர்ந்துருங்க நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா. இதில் பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி இல்லைங்க. கேஷ் கட்டினீங்கன்னா மட்டும்தான் டெலிவரி போடுவோம், இல்லாட்டி போட மாட்டோங்க. 100% உங்களை வந்து சேர்ந்துரு, அதில் எந்த விதமான உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம்.
ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வரீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஆனில் வைங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் போகுதுங்க இந்த பெட்டி. இது பார்த்தீங்கன்னா விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் போகுது. பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி பெட்டி தேவைப்பட்டதுன்னா இந்த மாதிரி ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஒன்லி கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க, கேஷ் டெலிவரி மட்டும்தான். ஒன்லி பணம் கட்டினீங்கன்னா மட்டும்தான் டெலிவரி போட்டு விடுவோம். 100% உங்கள் வீட்டை வந்து அடைஞ்சிரு. உங்கள் பொருள் வந்து நீங்கள் எந்த பொருள் செலக்ட் பண்ணி சொல்கிறீங்களோ அது 100% உங்கள் வீட்டை வந்து அடைஞ்சிரும். ஏதாவது அடையாளம் கூட வச்சுக்கோங்க. இதில் அடையாளம், அந்த அடையாளம் இருக்குதான்னு கூட நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் செலக்ட் பண்ணுறது கரெக்டாக வந்து சேருதான்னு. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.